இது எப்படி எடுக்கணும்னா கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும்.
இந்த ஷீட்டு மாடி ஃபுல்லாகவே கட்டி விட்டுட்டோம்னா நமக்கு நிறைய பூச்சி தொந்தரவெல்லாம் இருக்காது. செடிகள் இலைகள்லாம் பாதிக்கிற பூச்சியெல்லாம் வந்து பறந்து வரும்போது இந்த ஷீட்டில் இதனுடைய தன்மைக்கு ஒட்டிக்கும். அது கவர்ந்து இழுக்கும். அந்த குட்டி குட்டி பூச்சிகள்லாம் வந்து கவர்ந்து இழுத்து இந்த ஷீட்டில் ஒட்டிக்கும். அதனால் செடிகள் பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றப்படும்.
மழை வந்தாலும் வரலனாலும் இந்த பசை ஒன்றுமே ஆகாது. இதில் வந்து தீமை செய்கிற பூச்சி எல்லாத்தையுமே இதில் நம்ம கவர்ந்து விட்டுரும். அப்படி சென்னையில் இருக்கிற மாடி தோட்டம் பராமரித்து கொடுக்கணும் அப்படின்னா நாங்கள் வந்து எல்லா வேலையும் ஏ டு செட் உரம் கொடுக்கறதுலேருந்து மாடி தோட்டம் கவாத்து பண்ணுறதுலேருந்து பராமரிக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு மாடி நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவோம். மாடி தோட்டத்தை பொறுத்து அந்த பட்ஜெட் வரும். ஏன்னா செடி நிறைய இருக்குன்னா நிறைய உரம் தேவைப்படும் இல்லையா?
இனி பூச்சி தொல்லை மாடி தோட்டத்தில் இல்லை. Thank you friends.